போலி திருமணம், போலி கணவன், உண்மையான பொறாமை. மோகினியின் அழகு நெருக்க காட்சி. மோகினி கருப்பு பட்டு சாரியில் மெலிதாக காற்றில் பறக்குது. அவளது பிளவுஸ் லைட் பிங்க், லூஸ் நெக்லைனா இருக்குது. அவளது தோள் மெதுவா ஜொலிக்குது. அவள் முகத்தில் ஒளிரும் பிரைட் ஸ்கின் க்ளோ, சிறிய நோஸ் ஸ்டட் மின்னுது. கண்கள் இருண்ட கவர்ச்சியோட கண்ணோட்டம் இன்டென்ஸா இருக்கு. அவளது சாஃப்ட் வெட் லிப்ஸ் நழுவி சிறிய சிரிப்பு வருது. ஹரிணிஸ் ரிட்டர்ன். மோகினியின் பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஹரிணி வர்றாங்க. அவளோட ஷாக் எக்ஸ்பிரஷன். ஹரிணி அர்ஜென்ட் வாய்ஸ்ல, மோகி, நீ இப்படி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு சமீரோட கண்கள் கனெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, இது ஆக்டிங் மாதிரி தெரியலையே. மோகினி மனசுக்குள்ளே தடுமாறி வெளியில் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி, அது ஒரு ஷோ தான், எல்லாருக்காகவும். சமீர் அங்க சிரிச்சு அவளது கண்களை பார்த்து கொண்டு, எல்லாருக்காகவும் இல்ல, அவளுக்காக தான். மோகினி அவனை பார்க்கிறாள். அவளது கண்களில் குழப்பம் கவர்ச்சி கலந்திருக்கு. Public jealousy. அடுத்த நாள் டெம்பிள் ஃபெஸ்டிவல். மோகினி அண்ட் சமீர் கப்பிளா ட்ரீட் பண்ணப்படுறாங்க. லேடிஸ் எல்லாம் விஸ்பர் பண்றாங்க, அடடா, மோகினி எவ்ளோ அழகா இருக்கா! அந்த பிளவுஸ், அந்த சாரி ஃப்ளோ, அவளோட முகம் க்ளோயிங்கா இருக்கே, லக்கி சமீர். சமீர் அந்த க்ரௌடை இக்னோர் பண்ணி அவளையே ஃபுல்லா கவனிக்கிறான். அவள் வாக்கிங் ஷாட். சாரி பல்லு காற்றில் பறக்குது, நோஸ் ஸ்டட் மின்னுது. சமீர் ஃபீலிங்ஸ். என்னை மயக்கியதே அந்த கண்கள்தான், இப்போ என் மனசு கொள்ளையடிச்சிருச்சு. ஹரிணி பக்கத்திலிருந்து பார்க்கிறாள். அவளோட ஜலசி கிளியரா தெரியுது. பால்கினி காதல் பதற்றம். இரவு மொட்டை மாடி காட்சி. மோகினி மட்டும். அவள் முகம் சற்று வியர்வை நிறைந்த பளபளப்பு, உதடுகள் பிரிந்து ஆழ்ந்த மூச்சு. சமீர் அருகே வந்து மெதுவா சொல்றான். சமீர் சாஃப்ட் டோன்ல, நீங்க என்ன ஆக்டிங்குக்காக மட்டும் பார்க்காதீங்க, நான் உங்களை உண்மையா காதலிக்கிறேன். மோகினி சிரிச்சு விட்டு அவனை டைரக்டா பார்க்கிறாள். அவள் உதடுகள் லேசாக நடுங்குகின்றன. மோகினி ஸ்லோ, ஆல்மோஸ்ட் விஸ்பர், உண்மையா காதல் பண்ணுறவனா, இல்ல நம்ம குடும்பத்தோட பழைய துரோகத்தோட வாரிசா, எந்தது?
Public drama spark. அடுத்த நாள் லேடிஸ் கிளப் மீட். ஒரு ஆண்டி சொல்றாங்க, மோகினியோட பியூட்டிக்கு ஈக்குவல் சமீர் தான். ஆனா ஹரிணி கூட சமீரை ரசிக்கிற மாதிரி இருக்கே. இத கேட்டதும் மோகினிக்கு ஜெலஸ் ஸ்பார்க். அவள் சமீரை பக்கத்தில் பிடிச்சு நிற்கிறாள். அப்படியே ஒரு பொசசிவ் வைஃப் லுக். சமீர் புன்னகையோட அவளை பார்த்து, இப்போ நீயே உண்மையா என் மனைவி மாதிரி நடந்து கொள்ற. மோகினி டாக்குமெண்ட்ஸை மீண்டும் படிக்கிறாள். அவளது இன்னர் சீலிங், அவன் என் மனச கொள்ளையடிச்சிருக்கான், ஆனா என் குடும்பத்தோட உண்மைய மறைக்கிறானோ? சமீர் வந்து அவளது கையை மெதுவா பிடிக்கிறான். அவள் உதடுகள் லேசாக பிளந்தன. கண்கள் கண்ணீரால் நிறைந்தன. சமீர் எமோஷ்னலா, நான் உன்னோட fake ஹஸ்பண்ட் இல்ல, உன் வாழ்க்கையோட ரியல் ட்ரூத்.
ஹாய், என்னடா பண்றீங்க? எல்லோருக்கும் ஸ்டைல் காட்டுறீங்களா? நான் சாரி போட்டுட்டா நீங்க தான் பிடிக்கும் சொல்றீங்களா? இந்த சேலை எப்படி இருக்கு சொல்லிட்டு போங்க. நான் எப்படி இருக்கு கண்ணால பாக்குறீங்களாடா? மறக்காம ஒரு like போட்டு போங்க. என் மனசு கலரா பளிச்சிடும்டா. நல்லா இருக்காரா? இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கா? நான் சரியாட்டா உனக்கு சொல்லு, மனசுல இருக்கா? மறக்காம ஒரு like போட்டு போங்க. லவ் இமோஜி வச்சு comment போங்க. ஓ, ஓ, ஓ.
என் வீட்டில் தொங்கப்பட்ட மணி உன் புன்னகை போல மணி அடிச்சுட்டு, நீ வந்த போதும் கிளாஸ் எல்லாம் லவ் நோட்ஸ் மாறிடும்டா.
நீ என்ன ட்ரெஸ் போட்ட நான் நினைக்கிறேன். ஹார்ட்ல மட்டும் சேவ் பண்ணி வச்சிருக்கேன். உன் கார்டன் போல ஃப்ரெஷ்ஷா இருக்கேன். கண்ணு ஃபுல்லா உன்னைய வாட்டரிங் பண்ணிக்கிட்டு.
உங்க மனசுல இருந்து சொல்லுங்க. கமெண்ட்ஸ்ல பிடிச்ச ஃபீலிங்ஸ் போடுங்க. இன்ஸ்டாவிலும் வாட்ஸ்அப் ஷேர் பண்ணுங்க.
இந்த காதல் கல்லூரி ஃபுல் வைரல் ஆக்குங்க.
நல்லா இருக்காரா? இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கா? நான் சரியாட்டா உனக்கு சொல்லு, மனசுல இரு.